வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் தடையற்ற வெளிப்படையான வளர்ச்சி நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் குவாட் அமைப்பு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வரும் 2027ஆம் ஆண்டு இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இளைஞர்களிடையே புகையிலை பயன்பாட்டை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைகளை மத்திய அரசு வழங்கியுள்ளது. இலங்கை அதிபருக்கான தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. போலந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அன்மோல் கார்ப் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் தடையற்ற வெளிப்படையான வளர்ச்சியை உள்ளடக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் குவாட் அமைப்பு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் குவாட் அமைப்பின் உச்சிமாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், குவாட் உறுப்பு நாடுகள் இணைந்து செயலாற்றுவது ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் பயனளிக்கும் என்று கூறினார். குவாட் அமைப்பு எந்தவொரு நாட்டுக்கும் எதிரானதல்ல என்றும் அவர் கூறினார். அனைத்து பிரச்சினைகளுக்கும் அமைதி வழியில் தீர்வு காணப்பட வேண்டும் என்றும், நாட்டின் இறையாண்மைக்கு மதிப்பளிக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். சுகாதாரம், பாதுகாப்பு, பருவநிலை மாற்றம், திறன் மேம்பாடு மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் குவாட் அமைப்பு நாடுகள் இணைந்து செயலாற்றுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக பிரதமர் கூறினார். குவாட் அமைப்பின் உச்சி மாநாடு அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடத்தப்படுவது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். முன்னதாக அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இவ்விரு நாடுகளுக்கும் இடையே பரஸ்பரம் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் புதிய வாய்ப்புகள் குறித்து விவாதித்தனர். அமெரிக்க அதிபருடனான சந்திப்பு மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருந்தது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது இந்தோ பசிபிக் பகுதி உள்ளிட்ட சர்வதேச மற்றும் மண்டல அளவிலான விவகாரங்கள் குறித்து பரஸ்பரம் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாக பிரதமர் அந்த வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவு முன் எப்போதும் இல்லாத வகையில் வலிமையானதாகவும் நெருக்கமானதாகவும் அமைந்துள்ளது என்று அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இதையடுத்து நியூயார்க் செல்லும் பிரதமர் அங்குள்ள இந்திய வம்சாவளியினரிடம் இன்று உரையாற்றுகிறார். பின்னர் அமெரிக்காவில் உள்ள பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளை சந்தித்து பேசவுள்ளார். நியூயார்க்கில் உள்ள ஐநா பொதுச்சபையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை உரையாற்றுகிறார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் 7 சதவீதமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ள நிலையில் வரும் 2027ஆம் ஆண்டு இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். லாவோஸில் நடைபெற்ற 12வது கிழக்காசிய நாடுகளின் அமைச்சர்கள் பங்கேற்கும் பொருளாதார உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார்.
கிழக்கிந்திய நாடுகளின் அமைப்பை வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாகவும், அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் கூறினார். பாகுபாடற்ற அனைத்தையும் உள்ளடக்கிய சிறந்த கொள்கைகளுடன் உலக வர்த்தக அமைப்பின் சீர்திருத்த நடவடிக்கைகள் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். லாவோஸில் உள்ள இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடிய அவர், இரு நாடுகளுக்கு இடையேயான பரஸ்பரம் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் முக்கிய பங்களிப்பதாகவும் திரு பியூஷ் கோயல் பாராட்டு தெரிவித்தார். இளைஞர்களிடையே புகையிலை பயன்பாட்டை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைகளை மத்திய அரசு வழங்கியுள்ளது. இது தொடர்பாக மத்திய கல்வி மற்றும் சுகாதார அமைச்சகம் இணைந்து சுற்றறிக்கை ஒன்றை அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கு அனுப்பியுள்ளது. கல்வி நிறுவனங்களில் புகையிலை இல்லாத சூழலை அமல்படுத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளையும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. எதிர்கால தலைமுறையினரை பாதுகாக்கும் வகையில் புகையிலையை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் குறித்த விழிப்புணர்வை கல்வி நிறுவனங்கள் மாணவர்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்றும் அதில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் பள்ளிகளில் புகையிலை பயன்பாடு 8.5% உள்ளது என்று தெரியவந்துள்ளது. 13 முதல் 15 வயதுடைய மாணவர்கள் பல்வேறு வடிவங்களில் புகையிலை பொருட்களை பயன்படுத்தி வருவதாகவும் இந்த ஆய்வு தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் 3,50,000 வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி 6%ஆகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி 6.4%ஆகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு, வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய 109 புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இலங்கையில் அதிபர் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. தபால் வாக்குகளின் அடிப்படையில் NPP கட்சித் தலைவர் அனுரா குமார திசநாயக்கே முன்னிலை பெற்றுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மொத்தமுள்ள 22 மாவட்டங்களில் 20 மாவட்டங்களில் பதிவான தபால் வாக்குகள் எண்ணப்பட்டுள்ள நிலையில் அவர் 50% கூடுதலான வாக்குகளை பெற்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நேற்று நடைபெற்ற அதிபர் தேர்தலில் மொத்தம் 75% வாக்குகள் பதிவாகியுள்ளது. இதனிடையே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இலங்கையில் பிறப்பிக்கப்பட்டிருந்த ஊரடங்கு உத்தரவு நண்பகல் 12 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மாணவர்களின் மன வலிமையை அதிகரிக்கும் வகையில் கல்வி நிறுவனங்கள் செயல்பட வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அவர், தரமான கல்வியுடன் மன அழுத்தத்தை எதிர்கொள்வதற்கான வழிவகைகள் குறித்தும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
கல்வி நிறுவனங்கள் நல்ல படிப்பை கற்றுக் கொடுத்து பிள்ளைங்களுக்கு கேம்பஸ்லேயே ரெக்ரூட்மெண்ட் வேலையும் வாங்கி கொடுத்தா கூட அந்த கல்வியோட குடும்பத்திலிருந்து கற்கக்கூடிய சில விஷயங்களை கல்வி நிறுவனங்களுக்கும் புகட்டணும். குடும்பங்கள்ல சொல்ல வேண்டியது என்ன, நீ எவ்வளவு படிச்சு என்ன ஆனாலும் கூட ஒரு மனசுல நீ அந்த அழுத்தத்தை எடுத்துக்கிறதுக்கான உள் சக்தி உங்ககிட்ட இருக்கணும். அந்த நல்வழக்கங்களை கத்துக்கோங்க. இதன் மூலமா தான் உன் ஆத்ம சக்தி வளரும். ஆத்ம சக்தி வளர வளரத்தான் நீங்க உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த அழுத்தங்களை தாங்கிறதுக்கான பலம், இன்னர் ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு வரும். அந்த ஆத்ம சக்தி வளர்க்கறதுக்கு தான் இந்த இன்ஸ்டிடியூஷன்ல இப்பேற்பட்ட ஒரு தியான மண்டபமும் கட்டி, எப்பவாவது உங்களுக்கு அழுத்தம் இருந்துச்சுன்னா மாணவர்களோ இல்ல கல்வியாளர்களோ டீச்சர்ஸோ யாருக்கானாலும் கூட நீங்க அங்க போய் மன நிம்மதியா உட்காந்தீங்கன்னா அந்த அமைதியான அந்த நிலை வளரும். வாழ்நாள் முழுவதும் நல்ல விதமா அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் இந்த நாட்டையும் முன்னேற்றி எடுத்துக்கொண்டு முன்னேற முடியும் என்பது என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை.
மதுவிலக்கு தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என்பது தாய்மார்களின் கோரிக்கையாக உள்ளது என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் நடைபெற்ற பிஜேபியின் உறுப்பினர் சேர்க்கை முகாமில் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுவிலக்கை வைத்து அரசியல் செய்யக்கூடாது என்று கேட்டுக் கொண்டார். முதலமைச்சரின் அமெரிக்க பயணம் எதிர்பார்த்த முதலீடுகளை ஈர்க்கவில்லை என்றும் திரு முருகன் தெரிவித்தார். ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலை நடத்துவதற்கான தயார் நிலை குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையிலான குழு ஆய்வு செய்ய உள்ளது. 2 நாள் பயணமாக நாளை ராஞ்சி செல்லும் இக்குழு பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்து பேச உள்ளதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். பின்னர் அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி, காவல்துறை அதிகாரிகள் மற்றும் மத்திய படையைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் ஆகியோரையும் சந்தித்து தேர்தலுக்கான தயார் நிலை குறித்து ஆய்வு செய்ய உள்ளது. போலந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அன்மோல் கார்ப் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதியில் அவர் யுக்ரைனின் சாஃபி லோவ்ரோவாவை 21-12, 21-7 என்ற செட் கணக்கில் வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதிப் போட்டிக்கு இந்தியாவின் லக்ஷே சர்மா முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் அவர் இங்கிலாந்தின் நதிமை 21-12, 21-13 என்ற செட் கணக்கில் வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதிப் போட்டிக்கு இந்தியாவின் இஷான் பட்நாகர், சங்கர் பிரசாத் உதயகுமார் இணை அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. காலிறுதிப் போட்டியில் இந்த இணை டென்மார்க் இணையை 21-17, 21-16 என்ற செட் கணக்கில் வென்றது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதியில் இந்தியாவின் அனகா அரவிந்தா பை, ரித்தி கவுர் இணை தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் தடையற்ற வெளிப்படையான வளர்ச்சி நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் குவாட் அமைப்பு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வரும் 2027ஆம் ஆண்டு இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இளைஞர்களிடையே புகையிலை பயன்பாட்டை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைகளை மத்திய அரசு வழங்கியுள்ளது. இலங்கை அதிபருக்கான தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. போலந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அன்மோல் கார்ப் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.